நீங்க இரண்டு மடங்கு சக்தி மற்றும் வேகத்தை பெறுவீர்கள். அப்புறம் உங்க பார்ட்னரோட உங்க நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. நண்பர்களே, நீங்க உங்களோட வைஃப, அதாவது உங்க ராணியவே சந்தோஷப்படுத்த முடியலேனா நீங்க வெக்கப்பட வேண்டாம். ஏன்னா ஆயுர்வேதம் மற்றும் பண்டைய ரிஷி முனிகளால் தயாரித்த மூலிகைகளால் நீங்க ஸ்டாமினாவை அதிகப்படுத்திக்க முடியும். நமது ஆயுர்வேதத்தில் வெற்றி பெற்ற மற்றும் பயனுள்ள முறைதான் லிவ் மஸ்டாங் ஆயுர்வேதிக் மாத்திரைகள். எந்த ஒரு ஆணும் இந்த ஆயுர்வேத மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறார்களோ அவங்களுடைய சக் இதனால கணவன் மனைவிகள் சந்தோஷமாக இருக்காங்க. உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இதுல ஆப்பிரிக்காலேந்து வந்த ஒரு ஹர்பும் இருக்கு. முலாண்டாவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதனால உங்க வயது என்ன வேணாலும் இருக்கலாம், இருபத்தஞ்சு இல்ல எழுபது, இது அவ்வளவே பயனுள்ளதுதான். இந்த வருடத்துல இருந்து ஆப்பிரிக்காலயும் நிறைய பேரு இத ஆர்டர் பண்ணிருக்காங்க. அவங்க முலாண்டாவை அப்படியே பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரிசர்ச் மூலியமா இதுவும் தெரிய வந்திருக்கு. இது ஆயுர்வேத மூலிகையான முலாண்டோவை உள்ளடக்கியது. இதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மாத்திரை லிவ் மஸ்டாங்குடையது. இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு இளமையான நபர் போல உணர்வீர்கள். அதிகமான சக்தி மற்றும் வேகத்தை உணர்வீர்கள்.
ஆனா இப்போ அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட எல்லாரும் என்ன மலடின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சுனிலுக்கு இத பத்தி நான் என்னன்னு சொல்றது? அவரே அவரோட பிரச்சனையால ரொம்ப சோர்வா இருக்காரு. அவரு இதையெல்லாம் நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. தெரியல, வீட்டுக்கு வந்த உடனே படுத்துக்குவாரு. அவர் உடம்புல சக்தியே இல்லாத மாதிரி. பேசுறத விடுங்க, அத பத்தி யோசிச்சாலே தப்பு. அப்பதான் நானு ஒரு நாள் சோஷியல் மீடியால லிவ் மஸ்டாங் பத்தி படிச்சேன். நிறைய பேரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அப்போ நான் அதை நம்பல. அப்புறம் நான் ரிஸ்க் எடுத்தேன். உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். சுனிலுக்கு தினமும் ஒரு மாத்திரை தருவேன். வெறும் ஏழு நாள், வெறும் ஏழே நாள். அதுக்கப்புறம் ரெண்டு மாசமா கர்ப்பவதியா இருக்கேன். பல மணி நேரம் நிக்கிறதே இல்ல. தெரியல அப்படி என்ன பவர் வந்துருச்சுன்னு. நான் என்ன நினைச்சேன்னா அவரு முன்ன இருந்த மாதிரி இப்ப இல்ல. Thanks to Liv Mustang.
Ayurvedic மருந்துகள் பத்தி நாங்க எப்பவுமே இது ஒழுங்கா வேலை செய்யுமா இல்லையான்னு ஒரு கேள்வியோடவே இருப்போம். ஆனா ஒரு தடவை நாங்க ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு முடிவு பண்ணோம். இதனால என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு ஆயுர்வேதிக் மருந்தால சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு தெரியும்.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் டயர்டு, வீக்னஸ்னு பல மாற்றங்கள் தொடங்குது. இந்த வாழ்க்கையோட ஓட்டம் நம்மளுடைய உடம்ப மட்டும் இல்ல, ரிலேஷன்ஷிப்பையும் அஃபெக்ட் பண்ணுது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்க அன்பும் பாசமும் முன்னாடி மாதிரி இருக்காது. இருந்தாலும் இந்த ஆயுர்வேதிக் மருந்துகளால லைஃப்லயும் உடம்புலையும் எவ்வளோ மாற்றங்கள் நிகழும்னு எங்களுக்கு தெரியாது.
உண்மையிலே எப்ப இருந்து நாங்க ரெண்டு பேரும் இந்த ஆயுர்வேதிக் மருந்து எடுக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே எங்க லைஃப் மாறிடுச்சு. உடம்புல ஸ்ட்ரென்த், எனர்ஜி, அப்புறம் மைண்ட் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
நானே என் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர்கிட்ட ஆயுர்வேதிக் மெடிசன் சாப்பிட சொல்லியிருக்கேன்.